அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
தமிழ்நாடு அரசு வான்வழி பாதுகாப்பு தொடர்பான மாநாட்டை நடத்துவது தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சிக்கு மட்டுமின்றி அத்துறை சார்ந்த தொழில் நிறுவனங்களுக்கும் பேருதவியாக இருக்கும் என்று மாநாட்டில் பங்கேற்ற தொழில்துறையினர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். தொழில் வளர்ச்சிக்கான வளர்ந்த நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ள இத்தகைய மாநாடுகள் உதவிகரமாக இருக்கிறது என்றும் அவர்கள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
Space, aerospace, defence related products பண்ணுறோம். ரெண்டு டிவிஷன் இருக்குது நார்மலாக, மெட்டாலிக்ஸ் அண்ட் காம்போசிட்ஸ். மெட்டாலிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இன்ஜின் ரிலேட்டட் பார்ட்ஸ், அதுக்கப்புறம் ஸ்பேஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாத்துக்குமே பண்ணிகிட்ருக்கோம். Overall in India as well as world wide வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க எங்களுக்கு. அதுவும் இல்லாமல் டிட்கோ, ஐடாட் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
சார், தமிழ்நாடோட ஸ்டாண்டர்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இப்போவே நம்ம வந்து டஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஆல் ஓவர் இந்தியாவில் we are top 5 company. நீங்கள் நம்ப மாட்டீங்க. இன் டிஃபென்ஸ், பர்டிகுலர் டிஃபென்ஸ் செக்டரில் டாப் 5ல இருக்கோம் நம்ம. இது வந்து ஜஸ்ட் 2 இயர்ஸ் பேக் ஆரம்பித்த கம்பெனி தான் இது. இந்த ஒரு கான்ஃபரன்ஸ் மூலயமா நெக்ஸ்ட் லெவலுக்கு நாங்கள் புஷ் ஆகிடுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து டாப் 5, டாப் 5ன்றது டாப் 1ஆக கூட வந்துடும் கண்டிப்பாக இந்தியா லெவலில். ஸோ இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு biggest thanks and particular for CM sir.
So especially நாங்கள் இந்த எக்ஸ்போக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுற ரீசன் வந்து எங்களோட customised materials for drone application. சென்னையில் ஃபஸ்ட் டைம் நடத்துறது actually convenient first of all, and இங்கே இருக்கிற கஸ்டமர்ஸை வந்து இன்னும் ஈஸியாக எங்களால் அப்ரோச் பண்ண முடியுது. ஏன்னா ஒரு கான்ஃபரன்ஸ்னு வரும்போது தான் எல்லாருமே ஒரே இடத்துல வராங்க. ஸோ அதுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப thanks actually.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.